Kursk counter offensive Ukraine திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்ய பகுதிகளை அவங்க எந்தெந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் சின்ன சின்ன கம்பெனி சைஸ்ல பிரிஞ்சு அதை உக்ரைன் கிட்ட இருந்து பிரிச்சு எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நேத்துல இருந்து திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் பண்ணி 3 முக்கியமான ஜங்ஷன் ரூட்ஸை உக்ரைன் இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து கேப்சர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம்.
Ukraine has launched a new offensive in Kursk, a region of Russia it partially occupied in a lightning incursion 5 months ago. Its forces fanned out in three directions from their main base at Sudzha. President Zelensky's chief of staff said Russia was getting what it deserved. In recent weeks, Moscow has been trying to squeeze the Ukrainians out of Kursk with the support of North Korean troops.
இது கூடவே சேர்த்து இந்த HMPV virus சைனாவில் ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. இந்தியாவில் ஒரு 2 குழந்தைங்களுக்கு வந்திருக்கிறதா, கர்நாடகாவில் 2 குழந்தைங்களுக்கு, குஜராத்தில் ஒரு குழந்தைக்கு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட அடுத்த கட்டமா சென்னை சேர்ந்த 2 குழந்தைங்களுக்கு இந்த வைரஸ் தொற்றானது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் தெளிவாக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Kursk offensive August மாசத்துல உக்ரைன் முதல் முறையா இந்த ஒரு சம்பவத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே தெளிவா தெரிஞ்சது ஒரு விஷயம் தான். இந்த கர்ஸ்க் அஃபென்சிவா உக்ரைன் பண்ணதுக்கு காரணமே ரஷ்யா கூட நாளைக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு போறாங்க, இல்ல உக்ரைன் கிட்ட வந்து வேலிடா ஒரு பாயிண்ட் வைக்கணும், இந்த மாதிரி என்னோட நிலப்பகுதி நீ இந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்க, பதிலுக்கு நமக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமா நடக்கணும்னா இவங்க கிட்ட அதை ஹோல்ட் பண்றதுக்கு ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கர்ஸ்க் அஃபென்சிவானது பண்ணப்பட்டுச்சு. ஆனா ஆரம்பத்துல உக்ரைன் முன்னேறக்கூடிய அந்த வேகமும் அவங்க நிலங்களை பிடிச்ச அந்த வேகன்றதும் ரஷ்யாவால கொஞ்சம் கூட கணிக்க முடியல. டு பி ஃப்ராங்க், ரஷ்யா அந்த ஒரு கவுண்டர் அஃபென்சிவ்ல இல்ல உக்ரைனோட அந்த திடீர் அஃபென்சிவ்ல ஸ்டன் ஆகி பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ரஷ்யாவோட வீரர்கள் அந்த பகுதியில் எண்ணிக்கையில கம்மியா இருந்தாலும் உள்ள வரக்கூடிய வீரர்களை ஒரு 1000 ரஷ்ய வீரர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எதிராக 4000ல இருந்து 5000 உக்ரைனியர் வீரர்கள் வரைக்கும் இருந்தாங்க. அவங்களை எதிர்கொள்ள முடியாம ரஷ்ய வீரர்கள் அந்த இடத்துல இருந்து பின்வாங்கினாங்க. இதோட விளைவா ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதி உக்ரைனோட கண்ட்ரோலுக்கு போயிருந்துச்சு. கடைசியா இப்ப இந்த ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்றாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாவோட பகுதிகள் ஏறத்தாழ உக்ரைன் கிட்ட ஒரு 500ல இருந்து 650 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள. இந்த கர்ஸ்கோட கவுண்டர் அஃபென்சிவ்ல ரஷ்யர்கள் இந்த கணிசமான பகுதியை உக்ரைன் கிட்ட இருந்து பிடிச்சிட்டாங்க. ஆனா இப்படி பிடிச்சதுக்கு அப்புறம் உக்ரைனுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இதுல நம்ம அட்லீஸ்ட் ஒரு 1000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பிடிச்சி வச்சிருந்தாதான் ஒரு கணிசமான அளவு பேச்சுவார்த்தையில நம்மளால ஈடுபட முடியும். வெறும் 300 square kilometre, 400 square kilometre, 500 square kilometre நம்மளோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்னா அது ஒரு வேலிட் பாயிண்டா வைக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டு மிக பெரும் தரப்பு, ஒரு பக்கம் அமெரிக்காவோட சப்போர்ட்ல இருக்கக்கூடிய உக்ரைன், இன்னொரு பக்கம் அணு ஆயுதங்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யா. இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. முக்கியமான தலைவர்கள் ரெண்டு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரஷ்யா அவங்க கேப்சர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த 1,70,000 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கான அந்த கணக்கை டேபிள் மேல எடுத்து வைக்கிறாங்கன்னு வைங்க. அதுக்கு பதிலுக்கு உக்ரைன் என்ன காமிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 1000 ஸ்கொயர் கிலோமீட்டராவது இருந்தாதான் நீ இந்த பகுதிகளை விட்டு பின்வாங்கணும். ஒட்டுமா இந்த 4 மாகாணத்தையும் விட்டு ரஷ்யா வெளியேற போறது கிடையாது. இப்போ கார்கிவ்ல பார்த்தோன்னா ஒரு 250 ஸ்கொயர் கிலோமீட்டர் கார்கிவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதை திரும்ப மீட் எடுக்கிறது. இந்த கர்சன் பகுதியில் நிப்ரோ ரிவருக்கு அந்த பக்கம் ரஷ்யாவோட அஃபென்சிவ் ஆபரேஷன் ஆரம்பிச்சு ஒரு 40ல இருந்து 50 ஸ்கொயர் கிலோமீட்டர் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கான். அதை விட்டு வெளியே போகிறது. முக்கியமான சில ஸ்டீல் பிளான்ட்ஸை பிடிச்சிருப்பாங்கல்ல, இப்போ சமீபத்தில் போக்ரோஸ் பகுதியில் கூட அதை திரும்ப விட்டு ரஷ்யா வெளியில போறதுன்னு சொல்லிட்டு இது உங்க ஒரு வேலிட் பாயிண்டா வைக்க முடியும். ஆனா எதுவுமே இல்லாம வெறும் 300 ஸ்கொயர் கிலோமீட்டரை வச்சுக்கிட்டு இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சில கண்டிஷன்ஸ் எடுத்து வைக்கணும்னா அந்த இடத்துல அது ப்ராக்டிகலி ஒரு இம்பாசிபிளான சினாரியோ மாறிடும். ஸோ இப்போ உக்ரைனோட இந்த கவுண்டர் அஃபென்சிவானது முக்கியமான 3 பகுதிகளை ரஷ்யா கிட்ட இருந்து திரும்ப பிடிச்செடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல இந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளெக்கோவாவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸும் போல்ஷே சோலாட்ஸ்கோன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியும் கூடவே ஸ்னகோஸ்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய லிம்போவ்கா பகுதியும் இந்த 3 வந்து ஜங்ஷன் ரோட்ஸ்னு சொல்லலாம். இது வந்து உக்ரைனோட பகுதியை ஒரு யூ ஷேப்ல இந்த ஒரு போட்டோ நீங்க பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு தெளிவா தெரியும். லேட்டஸ்ட் அப்டேட்டட் மேப் இது. அதில் வந்து இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியதெல்லாம் உக்ரைன் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகுதிகள். அந்த ரெட் கலர்ல இருக்குதுல்ல அது ரஷ்யா வந்து அவங்களோட திரும்ப கவுண்டர் அஃபென்சிவ்ல கேப்சர் பண்ணப்பட்ட பகுதிகள். ஸோ உக்ரைனோட சுத்தி வளைச்சு ஒட்டுமொத்தமாக அவங்கள ஒரு யூ ஷேப்ல இப்படி வச்சு எல்லா திசைகளிலும் ரஷ்யா தாக்குறப்போ இதுல 3 ஃபார்வர்ட் பாயிண்ட்ஸை இவங்க பிரேக் பண்ணி உள்ள போயிருக்காங்க. அதுலயும் 10 கம்பெனி சைஸ்டு குரூப்ஸை உள்ள அனுப்பியிருக்காங்க. ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 150ல இருந்து 200 வீரர்கள் வரைக்கும் இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்ம்டு மெக்கானைஸ்டு கம்பெனியை உள்ள அனுப்புறப்போ அதில் உக்ரைனுக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? வடகொரியாவோட வீரர்களுக்கு இந்த ஒரு கவுண்டர் அஃபென்சிவ்ல அதிகமான உயிர் சேதத்தை ஏற்படுத்திட்டனும் ஜலன்ஸ்கியோட தரப்பு ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு ஹீட்டப்பான விஷயம் தான்.
Ukrainian forces have launched attacks against Russian positions in the Kursk region. Ukrainian troops reportedly used heavy artillery, armored vehicles and infantry during the assault northeast of the small town of Sudzha. The offensive comes as Russia intensifies efforts to push Ukrainian forces from their foothold in Kursk, which Kyiv sees as potential leverage in future peace talks.
ஆனால் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்த சம்பவம் நடந்திருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு வந்து எவ்வளோ கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டுச்சு, இல்லை உக்ரைன் வீரர்கள் எத்தனை பேர் கொன்னாங்கன்ற கணக்கு அவங்க வெளியில கொடுக்கல. ரஷ்யா இவங்களோட அட்டாக் ரிப்பல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த 3 பகுதியிலும் இந்த 3 முக்கியமான ஜங்ஷன்ஸும் இப்போ திரும்பவும் உக்ரைனோட கண்ட்ரோலுக்குள்ளே போயிருக்கு. இது நாளைக்கு உக்ரைனுக்கு எப்படி ஃபேவர் ஆகுனா, இப்போ இதே மாதிரி இன்னொரு ஃபார்வர்ட் புஷ் அவங்க பண்ணோன்னா இந்த 3 ஜங்ஷன்ஸும் அவங்களுக்கு தேவை. இது இருந்துச்சுன்னா ஒரே நைட்டில் இவங்களால இன்னும் சில கிலோமீட்டர்கள் ரஷ்ய படைகளை பின்னாடி தள்ள முடியும். அதே நேரத்தில் ரஷ்யாவும் மற்ற அவுட்ஸ்கர்ட்ஸில் இது வந்து ஒரு 1200 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கான பேட்டில் போயிட்டு இருக்குல்ல, இதில் வெஸ்டர்ன் சைடில் ரஷ்யா அவங்களோட பகுதிகளை திரும்ப மீட்டெடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் இது ஒரு சக்ஸஸாக மாறி இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம அப்படியே நம்ம இந்தியா பக்கம் வந்தோம்னா இந்த HMPV வைரஸை பற்றி ரொம்ப பெரிய டாபிக் ஆனது போயிட்டு இருக்கு. HMPVனா என்னன்னா ஹியூமன் மெட்டாப்னிமோ வைரஸ்னு சொல்லலாம். இது வந்து சைனாவில் வந்து இப்போ ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரொம்பவே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் க்ரௌட் ஆயிருக்கு, ஸ்டேட் எமர்ஜென்சி இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நிறைய நிறைய செய்திகள் என்னால் பார்க்க முடியுது. நிறைய தமிழ் யூடியூபர்ஸும் இதை பற்றி பேசியிருந்தாங்க. ஆனால் நான் கவனித்த வரைக்கும் என்னன்னா ரொம்ப வந்து எக்ஸாகரேட் பண்ணி காமிக்கிற மாதிரி, இல்லைனா வந்து ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணுற மாதிரி இந்த செய்திகளானது வெளியில் தெரிகிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இப்போதைக்கு வந்து இந்தியாவில் ஒரு 5 கேஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காலையில் நீங்கள் செய்திகள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் 2 குழந்தைங்களுக்கு 6 மாதம் கை குழந்தை ஒன்று, 3 மாதம் கை குழந்தை ஒன்று, இவங்க 2 பேருக்கும் அந்த தொற்று இருக்கிறதா HMPV தொற்று இருக்கிறதா உறுதிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. அப்புறம் குஜராத்தில் ஒரு ரெண்டு மாத பச்சிளம் குழந்தைக்கு திரும்ப இதே மாதிரி ஒரு வைரஸ் இருக்கிறதா அவங்க உறுதிப்படுத்திருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க செய்தி பார்த்தோன்னா சேத்பேட்டில் ஒரு குழந்தைக்கு, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சேத்பேட்டில் ஒரு குழந்தைக்கும் கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும் இந்த தொற்று இருக்கிறதா, அதாவது ஒரு 2-3 நாட்களாக சுவாச பிரச்சனைகள் இருந்த குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி, ரெண்டுமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த சாம்பிள்ஸ்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணப்போ இந்த வைரஸ் இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதோட சிவியர்னஸ்ன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல. இதோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இல்லை இதுக்கு முன்னாடி இது பரவுன விதம் இதெல்லாம் பார்க்குறப்போ பாதிப்புகள் அதிகமாக இருக்காதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கொரோனாவுக்கு இதே மாதிரி தான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க. இது வந்து மேஜராக யாரெல்லாம் குறி வைக்குது, யாரெல்லாம் வந்து இதுக்கு ரொம்ப வந்து வல்னரபுளாக இருக்காங்கன்னு பார்த்தோன்னா சின்ன பசங்களும் ஏஜ்டு பர்சன்ஸும் ரொம்ப வயசானவங்களும் தான் இதுக்கு ரொம்ப வல்னரபுளாக இருக்காங்க. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பணிகளில் தமிழக சுகாதாரத்துறையும் இந்திய அரசும் நிறைய முயற்சிகளை இப்போ எடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேனிக் ஆக வேண்டாம், மற்றபடி இது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். அடிக்கடி நம்மளோட கைகளை கழுவுறது, இந்த சோஷியல் டிஸ்டன்சிங்ன்ற கான்செப்ட் இன்னும் திரும்ப வரல. ஏன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் அதை பற்றி பேசினாலே எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. பயப்படாமல் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கைகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. யாராச்சும் இரும்புறாங்கன்னா அவங்கள மாஸ்க்கை போட சொல்லுங்க. இல்லை நீங்கள் வெளியில் போறீங்கன்னா மாஸ்க்கை யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து மாஸ்க்கை யூஸ் பண்ணுறதுலாம் வந்து ப்ரிவென்டிவ் மெஷர் தான். இதெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. இந்த மெயினாக வந்து இதை பற்றி இப்போ அந்த பேனிக்கு கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்க செய்திகளை கிராஸ் வெரிஃபை பண்ணாமல் நம்பிடாதீங்க. அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.